الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يتوفون منكم ويذرون أزواجا يتربصن بأنفسهن 4 أشهر وعشرا فإذا بلغن أجلهن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن بالمعروف والله بما تعملون خبير. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسوله، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாம் சத்திய மார்க்கம் மட்டுமல்லாமல் ஒரு அற்புதமான மார்க்கமும் கூட. இஸ்லாத்தினுடைய அற்புதம் இருக்கிறதே, அது வார்த்தைகளால் வர்ணித்து விட முடியாது. அவ்வளவு அற்புதங்கள் பொதிந்த ஒரு மார்க்கம் என்று சொன்னால் அது நம்முடைய தீனுல் இஸ்லாம் என்கிற மார்க்கம் மாத்திரம்தான் அவ்வளவு அற்புதங்கள் பொதிந்த மார்க்கமாக இருக்கிறது. மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு சட்டங்களிலும் ஆயிரம் ஆயிரம் அற்புதங்கள் பொதிந்திருக்கிறது. ஒவ்வொரு சட்டங்களிலும் ஆயிரம் ஆயிரம் நுணுக்கங்கள் பொதிந்திருக்கிறது.
இதை யார் விளங்க முடியும்? தீனுடைய ஆழம் தெரியாதவர்கள் இந்த அற்புதங்களையும் நுணுக்கங்களையும் விளங்க முடியாது. மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சட்டங்கள் இருக்கிறதே, இது ஏதோ வீண் விளையாட்டிற்காக சொல்லப்பட்டது அல்ல. மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சட்டங்கள் இது ஏதோ கேலி கூத்திற்காக சொல்லப்பட்டதல்ல. ஒவ்வொரு சட்டங்களிலும் ஆயிரம் ஆயிரம் அற்புதங்கள் பொதிந்திருக்கிறது. ஒவ்வொரு சட்டங்களிலும் ஆயிரம் ஆயிரம் நுணுக்கங்கள் பொதிந்திருக்கிறது. தீனுடைய ஆழம் தெரிந்தால்தான் இந்த சட்டங்களுடைய அற்புதங்களையும் இந்த சட்டங்களுடைய நுணுக்கங்களையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையிலே கடந்த வாரம் பேசப்பட்ட ஒரு விஷயம்தான் இத்தா சம்பந்தப்பட்ட விஷயம். எனவே இந்த வாரம் இத்தாவினுடைய வகைகள் என்ன, இத்தாவினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, அதில் பொதிந்திருக்கக்கூடிய அற்புதங்கள் என்ன, அதில் உள்ள நுணுக்கமான சட்டங்கள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பயானிலே நாம் பார்க்க போகிறோம். அருமையானவர்களே, இத்தாவினுடைய வகைகள்ல முதலாவது கர்ப்பிணி பெண்மணியினுடைய இத்தாவாக இருக்கிறது. ஒரு பெண் கர்ப்பிணியாக இருந்தால் அவளுடைய இத்தாவினுடைய கால அளவு என்ன? கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறார், குழந்தை கர்ப்பமுற்ற நிலையில அவருடைய கணவன் இறந்துட்டான். கர்ப்பமுற்ற நிலையில அவளுடைய கணவன் இறந்துட்டான். இப்ப இந்த பெண்மணியினுடைய இத்தாவினுடைய கால அளவு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பெண்மணியினுடைய இத்தாவினுடைய கால அளவு இருக்கிறது, அது குழந்தை பெற்றெடுக்கிற வரை அவளுடைய இத்தாவினுடைய காலகட்டம். குழந்தை பெற்று எடுக்கிற வரை இவளுடைய இத்தாவுடைய காலகட்டமாக இருக்கிறது. உதாரணமா ஒரு கணவன் நேற்றைய தினம் மரணிச்சுட்டான்னு வைங்க. இப்ப அந்த பெண்மணி கர்ப்பமுற்ற நிலையில இருக்கிறா, கர்ப்பமுற்ற நிலையில இருக்கிறா, கணவன் நேற்றைய தினம் மரணிச்சுட்டான். இந்த பெண்மணி இன்று குழந்தை பெற்றெடுத்தாலும் இவளுடைய இத்தாவினுடைய காலம் முடிவடைந்து விட்டது. ஒரே நாள்ல தான் இவ நேற்று கணவன் மரணிச்சுட்டான், இன்றைக்கு குழந்தையை பெற்றெடுக்கிறா, இந்த பெண்மணியினுடைய இத்தாவினுடைய காலம் முடிவடைந்து விடுகிறது. அதே போலதான் கணவன் கடந்த வாரம் மூத்தாயிட்டான், கணவன் இருக்கிறானே கடந்த வாரம் விபத்துக்குள்ளாகி மூத்தாயிட்டான். இப்ப இந்த பெண் ஒரு வாரம் கழித்து குழந்தை பெற்றெடுக்கிறா அப்படின்னு சொன்னா, இந்த பெண்மணி ஒரு வாரம் குழந்தை பெற்றெடுத்த பிறகு இவளுடைய இத்தாவினுடைய காலம் முடிவடைந்து விடுகிறது. அதே போலதான் கர்ப்பிணி பெண்மணியினுடைய காலகட்டம் குழந்தை பெற்றெடுக்கிற வரை, இது கொஞ்ச நாட்கள்ல கூட இருக்கலாம், சில நேரங்கள்ல அதிகமான நாட்கள் கூட வரலாம். அசல் இத்தாவுடைய கால அளவு இருக்கிறதே அது 4 மாதம் 10 நாள். 4 மாதம் 10 நாள் தான் அசல் இத்தாவுடைய கால அளவு. சில நேரங்கள்ல அதை விட அதிகமாக கூட வரலாம். ஒரு நேரத்தில் சில உதாரணம் பாருங்க, ஒரு பெண்மணி கர்ப்பமுற்று இருக்கிறார், 4 மாசம் என்கிற தெரிய வருது. இந்த 4 மாசம்ல என்ன செய்யறான்? கணவன் மூத்தா போயிடுறான். 4 மாசத்துல கணவன் மூத்தா போயிடுறான் அப்படின்னு சொன்னா இந்த பெண்மணி எது வரைக்கும் இதா இருக்க வேணும்? அவள் குழந்தை பெற்றெடுக்கிற வரைக்கும் இதா இருக்கணும். அப்படின்னு சொன்னா ஏறத்தாழ ஒரு 5 மாதம் இத்தாவுடைய காலம் வந்துருது. ஏறத்தாழ ஒரு 5 மாதம் இத்தாவுடைய காலம் வந்துருது. ஆக இத்தாவுடைய வகைகள்ல முதலாவது என்ன? கர்ப்பிணி பெண்ணினுடைய இத்தாவினுடைய காலகட்டம். கர்ப்பிணி பெண்ணுடைய இத்தாவுடைய காலம் கட்ட எவ்வளவு? அந்த பெண் தன்னுடைய குழந்தை பெற்றெடுக்கிற வரை அவளுடைய இத்தாவினுடைய காலமாக இருக்கிறது. இத்தாவினுடைய வகைகள்ல இரண்டாவது, ஒரு கணவன் மரணித்த பிறகு அந்த பெண்மணி தெரியுது எந்த விதமான குழந்தையும் இல்லை, அதாவது கர்ப்பமுற்ற நிலையில அந்த பெண்மணி இல்லைன்னு சொன்னா இந்த பெண்மணியினுடைய இத்தாவினுடைய கால அளவு 4 மாதம் 10 நாளாக இருக்கிறது. கணவன் மௌத்தாயிட்டான், இந்த பெண்மணி கர்ப்பமுற்ற நிலையிலும் இல்லை, கர்ப்பமுற்ற நிலையிலும் இல்லை, மாசமாகவும் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த பெண்மணியினுடைய இத்தாவினுடைய கால அளவு என்ன? 4 மாதம் 10 நாள். சில பேர் நம்முடைய சமூகத்துல கூட சொல்வது உண்டு, வெறும் 40 நாள் இத்தா இருந்துட்டா போதுங்க, 40 நாள் இத்தா இருந்துட்டா போதுங்க. 40 நாள் இத்தான்னு சொல்லி குரான்ல எங்கேயும் சொல்லப்பட்டது கிடையாது. 40 நாள் இதான் சொல்லி குரான்ல எந்த இடத்திலும் சொல்லப்பட்டது கிடையாது. குரான்ல என்ன வந்திருக்கிறது? 4 மாதம் 10 நாள் ஒரு பெண் முழுக்க இத்தா இருக்கணும். 4 மாதம் 10 நாள் ஒரு பெண் முழுக்க இத்தா இருக்கணும் வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டது. ஆக கணவன் மரணித்த நாட்கள்ல இருந்து 4 மாதம் 10 நாள் முழுக்க ஒரு பெண்மணி இத்தா இருக்க வேண்டும். இது யாருடைய இத்தா? கணவன் மௌத்தாயிட்டான், இந்த பெண்மணி கர்ப்பிணி பெண்ணாக இல்லாம இருந்துச்சுன்னு சொன்னான், கர்ப்பிணி பெண்ணாக இல்லாம இருந்தான்னு சொன்னா 4 மாத 10 நாள் கால அளவு. இப்போ இதுல நிறைய பிரிவு சட்டங்கள் வருது. இதுல ஏறத்தாழ ஒரு 3 பிரிவு சட்டங்கள் வருது. அதுல முதலாவது என்ன? இப்ப ஒரு கணவன் இருக்கிறான், ஒரு பெண்ணுக்கு நிக்காஹ் ஆகுது, ஒரு பெண்ணுக்கு நிக்காஹ் ஆகுது, நிக்கா காலையில ஆச்சு, யாருக்கும் இப்படி நடக்க வேணாம், சட்டங்கள் சொல்றோம். நிக்கா காலையில ஆச்சு, ஆனா மாலையில கணவன் வஃபாத் ஆயிட்டான். நிக்கா காலையில ஆச்சு, மாலையில கணவன் வஃபாத் ஆயிட்டான். நிக்கா முடிந்த பிறகு நண்பரோடு ஏதோ வெளியே போனான்னு வைங்க, அந்த நேரத்துல விபத்துக்குள்ளாகி கணவன் வஃபாத் ஆயிடுறான். இப்போ இந்த பெண்ணும் 4 மாதம் 10 நாள் இதா இருக்கணும். எந்த விதமான தாம்பத்திய உறவும் இதுவரைக்கும் நடக்கல, எந்த விதமான உறவும் இதுவரைக்கும் நடக்கல, கணவனை எந்த விதத்திலும் பார்த்தது கூட இல்லை. ஆனா நிக்கா முடிஞ்சிருச்சு, நிக்காவுடைய ஒப்பந்தம் முடிஞ்சிருச்சு, கணவன் மாலையில வஃபாத் ஆயிட்டான்னு சொன்னா இந்த பெண்மணியும் 4 மாதம் 10 நாள் இதா இருக்கணும். இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வரலாம், என்னங்க மார்க்கம் இவ்வளவு அநியாயம் பண்ணுதுங்க, எந்த விதமான தாம்பத்திய உறவுல கூட ஈடுபடல, காலையில தான் நிக்கா ஆச்சு, கணவன் மாலையில மூத்தாயிட்டான், இந்த பெண்மணிக்கு எப்படிங்க 4 மாசம் 10 நாள்? இப்படி நமக்கு ஒரு கேள்வி வரலாம். இதற்கு பதிலும் உலமாக்கள் சொல்றாங்க, எப்படி இந்த பெண்மணி இத்தா இருக்க வேண்டுமோ அதே போல இந்த பெண்மணிக்கு சொத்துரிமையிலும் பங்கு உண்டு. எப்படி இந்த பெண்மணி 4 மாதம் 10 நாள் இத்தா இருக்க வேண்டுமோ அதே போல இந்த பெண்மணிக்கு சொத்துரிமையிலும் பங்கு உண்டு. எப்படி அப்படின்னு சொன்னா, கணவன் காலையில நிக்கா ஆகுது, தன் பெண்ணுக்கு கணவன் காலையில நிக்கா ஆகுது, காலையில நிக்காவுடைய ஒப்பந்தம் எல்லாம் முடிஞ்சிருது, மாலையில கணவன் வஃபாத் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னா அந்த கணவனுடைய மனைவி தான் இந்த பெண், அந்த கணவனுடைய மனைவி தான் இந்த பெண். எந்த விதத்திலும் அது நிராகரிக்கப்படாது. ஏன்னா முழுக்க நிக்காவுடைய ஒப்பந்தம் முடிஞ்சிருச்சு, நிக்கா இருக்கிறது அது முடிஞ்சிருச்சு. அப்ப அந்த கணவனுடைய மனைவி தான் இந்த பெண்ணாக இருக்கிறாள். எனவே அந்த கணவனுடைய சொத்திலிருந்து 4இல் ஒரு பங்கு இந்த பெண்ணுக்கு வந்து சேரும் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டுறாங்க. ஆக மார்க்கம் இருக்கிறதே அந்த பெண்ணுக்கு வெறும் இத்தாவை மட்டும் சொல்லிட்டு விடல, அந்த பெண்ணுக்கு சொத்துரிமையும் வாங்கி தருது. அந்த பெண்ணுக்கு இத்தா மட்டும் சொல்லி விட்டிருந்தேன்னு சொன்னா மார்க்கம் அநியாயம் செய்திருக்கிறது என்பதாக சொல்லலாம். ஆனா அப்படி சொல்லல, இந்த பெண் இந்த கணவனுக்கு நீதான் உண்மையான மனைவி, இந்த கணவனுக்கு நீதான் உண்மையான மனைவி, எனவே உனக்கு சொத்துல பங்கு உண்டு என்பதாக சொத்துரிமையும் வாங்கி தருகிறது என்பதாக சொல்லி காட்டுறாங்க. இதில் வரக்கூடிய முதலாவது பிரிவு சட்டம்.
இரண்டாவது பிரிவு சட்டம் என்ன? இப்போ மனைவி இருக்கிறா, கணவன் வெளிநாட்டுல வேலை பார்க்கிறார். மனைவி இருக்கிறா, கணவன் வெளிநாட்டுல வேலை பார்க்கிறார். வெளிநாட்டுல பல நாட்களாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறாரு. அங்கேயே கணவன் மௌத்தாயிரான்னு சொன்னா இந்த பெண்மணியும் 4 மாதம் 10 நாள் இதா இருக்கணும். கணவன், அந்த பெண்மணி இந்த ஊர்ல இருக்கிறா, கணவன் வெளிநாட்டுல வேலை பார்க்கிறார், பல நாட்களாக வர்றதில்லை, 2 வருஷம் 3 வருஷம் ஆயிருச்சு, வர்றவே இல்லை, அதே ஊர்லயே மூத்தும் ஆயிட்டாருன்னு சொன்னா இந்த பெண்மணி 4 மாதம் 10 நாள் இதா இருக்க வேண்டும். என்னங்க எந்த உறவும் நடக்கல, எதுக்காங்க 4 மாதம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இந்த பெண்மணியும் 4 மாதம் 10 நாள் இதா இருக்க வேண்டும். அதே போல இதுல வரக்கூடிய மூணாவது பிரிவு சட்டம், கணவன் மனைவி அறவே பேசவில்லை ஆனாலும் சரி அவர்களும் 4 மாதம் 10 நாள் இருக்க வேண்டும். 4 மாதம் 10 நாள் இதா இருக்கணும். கணவன் மனைவி அறவே பேசிக்கிறது இல்லை, பல நாட்களாக பேசிக்கிறதே இல்லை, ஒரு நல்ல நாள்ல கூட பேசுறது கிடையாது. பேசாம இருப்பது என்பது குற்றமாக இருந்தாலும் பேசாமல் இருப்பதை வைத்து சட்டம் என்பது நீங்கிவிடாது. பேசாம இருக்கிறது இருக்கிறதே அது குற்றமாக இருக்கிறது. பல வாலிபர்கள் வந்து சொல்றாங்க, எங்களுடைய அத்தா அம்மா இது வரைக்கும் பேசுறதே கிடையாது, எங்களுடைய அத்தா அம்மா இருக்கிறாங்களே பேசி பல நாள் ஆச்சு. அருமையானவர்களே, இப்படி பேசாமல் இருப்பது மிகப்பெரிய குற்றம். குற்றமாக இருந்தாலும் சட்டம் என்பது நீங்கி விடாது. பேசாமல் இருந்தார்கள் என்பதற்காக வேண்டி இத்தா இருக்கக்கூடாது என்பதல்ல. அவங்க பேசுறதே கிடையாது, பிறகு எப்படிங்க இத்தா? அப்படி அல்ல. பேசாமல் இருந்தாலும் அந்த பெண்மணி கணவன் வஃபாத் ஆயிட்டான்னு சொன்னா 4 மாதம் 10 நாள் இத்தா இருக்க வேண்டும். இது இரண்டாவது சட்டமாக இருக்கிறது. ஒரு கணவன் வஃபாத் ஆயிட்டான், அந்த பெண்மணி கர்ப்பிணி பெண்ணாக இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த பெண்மணி 4 மாதம் 10 நாள் இத்தா இருக்க வேண்டும். இது இத்தாவுடைய வகைகள்ல இரண்டாவது. இத்தாவுடைய வகைகள்ல மூன்றாவது தலாக் விடப்பட்ட பெண். தலாக் விடப்பட்ட பெண் அப்படின்னு சொன்னா இதுல 2 வகை இருக்கு. ஒண்ணு, மாதவிடாய் வரக்கூடிய பெண்ணாக இருந்தால் ஒரு சட்டம், மாதவிடாய் வராத பெண்ணாக இருந்தால் ஒரு சட்டம். மாதவிடாய் வரக்கூடிய பெண்ணாக இருந்தான்னு சொன்னா 3 மாதவிடாய் காலம் தான் அந்த பெண்ணினுடைய இத்தா. தலாக் விடப்பட்ட பெண் 3 மாதவிடாய் காலம் தான் அந்த பெண்ணினுடைய இத்தாவாக இருக்கிறது. தலாக் விடப்பட்ட பெண் மாதவிடாய் வராத பெண்ணாக இருந்தான்னு சொன்னா 3 மாதம் காலம் அந்த பெண்ணினுடைய இத்தாவாக இருக்கிறது. ஆக இது தலாக் விடப்பட்ட பெண்ணினுடைய இத்தா. அதே போல நான்காவது ஒரு விஷயம், ஒரு இத்தா இருக்கிறது. அது என்ன இத்தா? ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் நிக்கா முடிஞ்சது, நிக்கா முடிஞ்சு எந்த விதமான தொடர்பும் இல்லை, எந்த விதமான தாம்பத்திய உறவே நடக்கல, கணவன் மனைவி கணவனை பார்க்கவே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அதே நேரத்துல தலாக்கும் நிகழ்ந்துச்சுன்னு சொன்னான். ஏதோ ஒரு காரணத்தினால கணவன் மனைவியை தலாக் சொல்லிடுறார், ஏதோ ஒரு காரணத்தினால கணவன் மனைவியை 3 தலாக் சொல்லிடுறார். 3 தலாக் சொல்லி அந்த தலாக்கும் நிகழ்ந்துருச்சுன்னு சொன்னா 2 பேரும் சேராத பட்சத்துல அந்த பெண் இத்தாவே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பெண் இத்தா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா எந்த உறவும் ஏற்படல, கணவன் தலாக் சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னா இந்த பெண் இத்தா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அருமையானவர்களே, இதுதான் இத்தாவினுடைய 4 வகைகளாக இருக்கிறது. அதே போல கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய மார்க்கத்தினுடைய அற்புதம் என்ன? இத்தா சம்பந்தப்பட்ட ஆயத்தை அல்லாஹ் சொல்லுகிற போது யதரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன, அந்த பெண்கள் தாமாகவே 4 மாதம் 10 நாள் இத்தா இருப்பார்கள் என்பதாக சொல்லி காட்டுறான். 4 மாதம் 10 நாள் அவர்கள் இத்தா இருப்பார்கள். கணவன் இழந்த பெண்கள் அவர்கள் தாமாகவே 4 மாதம் 10 நாள் இத்தா இருப்பார்கள் என்பதாக சொல்லி காட்டுறான். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? நீங்கள் இத்தா இருக்க வேண்டும் என்பதாக சொல்லி காட்டணும். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? அந்த பெண்கள் இத்தா இருப்பார்கள் என்பதாக சொல்லி காட்டுறான். முதல்ல தமிழ்ல சில விஷயங்களை விளங்கணும். உதாரணமா ஒரு தந்தை மகன்கிட்ட சொல்றார், நான் ஆபீஸ் போயிட்டு வர்றதுக்குள்ள இந்த சூறாவை நீ மனப்பாடம் பண்ணி வைத்திருக்க வேண்டும். என்ன சொல்றாரு? நான் ஆபீஸ் போயிட்டு வர்றதுக்குள்ள இந்த சூறாவை நீ மனப்பாடம் பண்ணி வைத்திருக்க வேண்டும் என்பதா சொல்றார். இன்னொரு தந்தை மகனுக்கு சொல்றார், நான் ஆபீஸுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இந்த சூறாவை நீ மனப்பாடம் பண்ணி வச்சிருப்ப இல்ல. என்ன கேட்கிறார்? இந்த சூறாவை நீ மனப்பாடம் பண்ணி வச்சிருப்ப இல்ல. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. முதலாவது சொன்னாரே மனப்பாடம் பண்ணி வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னாருன்னு சொன்னா அது ஆர்டர் போடுறது. மனப்பாடம் பண்ணி வைத்திருக்க வேண்டும் என்று சொல்வது இருக்கிறது, அது ஆர்டர் போடுறது. இரண்டாவதும் ஆர்டர் தான். ஆனா அதுல என்ன வித்தியாசம் இருக்கிறது? அதில் அன்பு கலந்த கட்டளை இருக்குது. ரெண்டாவது விஷயத்துல என்ன இருக்குது? இரண்டாவது விஷயத்திலும் நீ மனப்பாடம் பண்ணணும் தான், மனப்பாடம் பண்ணாம இல்லை, ஆனால் அதில் அன்பு கலந்த கட்டளை இருக்கிறது. இதுதான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இதுதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்? யதரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன, அந்த பெண்கள் 4 மாதம் 10 நாள் இத்தா இருப்பார்கள். 4 மாதம் 10 நாள் இத்தா இருப்பார்கள் தாமாகவே என்பதாக சொல்லி காட்டுறான். அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலா அந்த பெண்களுக்கு அன்பு கலந்த கட்டளையை போடுறான். அந்த பெண்களுக்கு நீங்க இத்தா இருக்க வேண்டும் என்பதாக சொல்லல, அந்த பெண்களுக்கு அன்பு கலந்த கட்டளையை போடுறான். நீங்கள் 4 மாதம் 10 நாள் இத்தா இருப்பீர்கள் என்பதாக சொல்லி காட்டுறான். இப்படி அல்லாஹ் அன்பு கலந்த கட்டளை சொல்வதனால மார்க்க சட்டங்கள்ல சில நுணுக்கங்கள் ஏற்படுது. சில சட்டங்கள்ல சில நுணுக்கங்கள் ஏற்படுது. அது என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப அல்லாஹ் அன்பு கலந்த கட்டளையை சொல்றான், நீங்கள் 4 மாதம் 10 நாள் இருப்பீர்கள். இப்படி அன்பு கலந்த கட்டளை சொல்வதனால சில விஷயம் ஏற்படுது. அப்படி இல்ல அல்லாஹ் கட்டளையிட்டு இருந்தால் என்ன ஏற்பட்டிருக்கும்? அந்த விஷயத்தை சொல்றேன். முதலாவது விஷயம், ஒரு பெண்ணினுடைய கணவன் வெளிநாட்டுல வேலை பார்க்கறான். ஒரு பெண்ணினுடைய கணவன் வெளிநாட்டுல வேலை பார்க்கறான். இப்போ வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய அந்த கணவன் எப்ப மௌத்தானான்னு இந்த பெண்ணுக்கு செய்தி தெரியல. எப்ப மௌத்தானான்னு இந்த பெண்ணுக்கு செய்தி தெரியல. ஏறத்தாழ 5 மாதம் கழித்து இந்த பெண்ணுக்கு செய்தி கிடைக்குது. எப்போ 5 மாசம் கழிச்சு இந்த பெண்ணுக்கு செய்தி கிடைக்குது அப்படின்னு சொன்னா இந்த பெண்மணி இத்தா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னது? இந்த பெண்மணி இத்தா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா அல்லாஹ் அன்பு கலந்த கட்டளை போட்டிருக்கான். அல்லாஹ் கட்டளை இட்டு இருந்தான்னு சொன்னா என்னைக்கு செய்தி கிடைக்குதோ அன்னையிலிருந்து இத்தா இருந்திருக்கணும். அல்லாஹ் கட்டளையாக சொல்லியிருந்தான் சொன்னா என்னைக்கு கணவன் மௌத்தான செய்தி கிடைக்குதோ அன்னையிலிருந்து 4 மாதம் 10 நாள் இதா இருந்திருக்கணும். ஆனா என்ன அவசியம் இல்லை. என்ன காரணம்? அல்லாஹ் அப்படி கட்டளை போடல, நீங்கள் இதா இருப்பீர்கள் என்பதாக சொல்லி காட்டுறான். ஆக முதல் விஷயம் இது.
அதே போலதான் உதாரணமா ஒரு கணவன் மூத்தான செய்தி ஒரு 2 மாசம் கழிச்சு கிடைக்குது. கணவன் மௌத்தான செய்தி மனைவிக்கு எப்பங்க கிடைக்குது? 2 மாசம் கழிச்சு கிடைக்குது. அப்பனா அந்த பெண் எவ்வளவு இதா இருக்கணும்? 2 மாசம் 10 நாள் இதா இருந்தா போதும். 2 மாசம் 10 நாள் இதா இருந்தா போதும். அதே போல கணவன் மௌத்தான செய்தி எப்ப கிடைக்குது? 4 மாசத்துல கிடைக்குது. மிச்சம் எத்தனை நாள் இதா இருக்கணும்? 10 நாள் இதா இருந்தா போதும். 10 நாள் இதா இருந்தா போதும். இதுதான் அல்லாஹ் தஆலா அன்பு கலந்த கட்டளையை போட்டிருக்கிறான். அன்பு கலந்த கட்டளையை போட்டனால மார்க்கத்துல இன்னொரு நுணுக்கமான விஷயமும் ஏற்படுது. இத்தாவில விருப்பு வெறுப்பு எப்படி இருந்தாலும் இத்தா நிறைவேறிடும். விருப்பு வெறுப்பு எப்படி இருந்தாலும் இத்தா என்பது நிறைவேறிவிடும். அந்த பெண் இருக்கிறாளே விருப்பத்தோடு இருக்கிறா அல்லது வெறுப்போடு இத்தா இருக்கிறா அப்படின்னு சொன்னா எப்படி இத்தா இருந்தாலும் அவளுடைய இத்தா நிறைவேறிவிடும் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அதே போல மூணாவது விஷயத்தையும் சொல்றாங்க, காரணத்தையும். இத்தால கதா கிடையாது. ஒருவேளை அல்லாஹ் கட்டளையிட்டு இருந்தானா கதா இருந்திருக்கும். ஒருவேளை அல்லாஹ் நீங்கள் கண்டிப்பாக இத்தா இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு இருந்தான்னு சொன்னா இத்தால கதா இருந்திருக்கும். ஆனா இத்தால கதா கிடையாது. பெண்கள் நோன்பு காலத்துல நோன்பு வைக்க முடியல, ஏதாவது விஷயங்கள் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா அந்த பெண்கள் நோன்பை கதா செய்ய வேண்டும் இருக்கிறது. ஆனா இத்தால எந்த விதமான கதாவும் கிடையாது. ஏன்னா அல்லாஹ் கட்டளையிடல. அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறான் இத்தாவை? நீங்கள் 4 மாதம் 10 நாள் இத்தா இருப்பீர்கள். அல்லாஹ் அன்போடு கலந்த கட்டளையிட்டு இருக்கிறான். அதனால இத்தால கதா கிடையாது. ஒரு பெண் 4 மாசம் 10 நாள் கண்டிப்பாக இத்தா இருக்கணும். ஆனா இத்தா இருக்கல, அவள் குற்றவாளியாக பிடிக்கப்படுவார்களே தவிர அவள் மேல இத்தா இல்லை என்பதற்காக வேண்டி எந்த விதமான கதாவும் கிடையாது. இப்ப இத்தா இல்லை, பிறகு ஒரு காலத்துல இத்தா இருக்கணும் என்பதல்ல. இத்தா இல்லாத அந்த காலம் என்பது முடிந்துவிடும். அந்த பெண்மணி மீது எந்த விதமான கதாவும் இருக்காது என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, இன்னொரு காரணத்தையும் உலமாக்கள் சொல்றாங்க. ஒரு பெண்மணி அல்லாஹ் தஆலா ஏன் அன்பு கலந்த கட்டளையை போடுறான் அப்படின்னு சொன்னா, ஒரு பெண்மணியினுடைய இயல்பே அதுதான். ஒரு பெண்மணியினுடைய இயல்பே அதுதான். எந்த கணவனாவது மூத்தான பிறகு உடனே வேற ஒரு திருமணம் செய்ய விரும்புவாளா? எந்த பெண்மணியாவது கணவன் மூத்தான பிறகு வேற ஒரு திருமணம் செய்ய விரும்புவாளா? ஆக ஒரு பெண்மணியினுடைய இயல்பே அதுவாகத்தான் இருக்கிறது. இன்னைக்கு திருமணம் இருக்கிறதே, அதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசணும், அது பற்றியான தனி பயான்களே பேசப்படணும். திருமணம் என்பது விளையாட்டல்ல. உலமாக்கள் கிதாபில் எழுதுவாங்க. இமாம் ஷா வலியுல்லா தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய ஹுஜ்ஜத்துல்லா பாலிகா என்கிற ஒரு அற்புதமான கிதாப், அந்த கிதாபில் எல்லா விஷயங்களும் ஒரு சட்டத்தினுடைய நுணுக்கங்கள் என்ன, இந்த சட்டம் மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா இதனுடைய நுணுக்கம் என்ன, இந்த ஹதீஸ் இருக்கிறதே இந்த ஹதீஸுக்கான நுணுக்கம் என்ன, ஏன் பெருமானார் இப்படி சொன்னாங்க, இந்த ஹதீஸுக்கு பின்னணி என்ன என்பதாக அந்த கிதாப்ல எழுதியிருப்பாங்க இமாம் அவர்கள். ரொம்ப அற்புதமான கிதாப் அது. அந்த கிதாபில் எழுதுறாங்க அந்த இமாம் ஷா வலியுல்லா தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, நிக்கா இருக்கிறதே அது விளையாட்டல்ல.
நிக்கா இருக்கிறது அது விளையாட்டல்ல, அது ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. இன்னைக்கு எல்லாம் நிக்கா சர்வசாதாரண விளையாட்டாயிருச்சு. இன்னைக்கு நிக்கா நாளைக்கு தலாக் ஆயிருச்சு. இன்னைக்கு நிக்காவாக இருக்கிறது, ஒரு மாதம் 2 மாதம் வாழ்றாங்க, அடுத்து தலாக்குல போய் முடிஞ்சிருது. நிக்கா இருக்கிறது அது விளையாட்டுக்காக வேண்டி செய்யப்பட வேண்டிய விஷயம் அல்ல, அது வாழ்க்கையாக இருக்கிறது என்பதாக இமாம் அவர்கள் கிதாபில் எழுதுறாங்க. அருமையானவர்களே, அதனால ஒரு பெண்ணினுடைய இயல்பே அதுதான். கணவன் மௌத்தான பிறகு அவளாகவே இத்தாவாக இருப்பாள். அதனாலதான் அல்லாஹ் தாலா அன்பு கலந்த கட்டளையை போடுகிறான் என்பதாக சொல்லி காட்டுறான். இத்தா என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் சொன்னா, இத்தத்துன் அப்படின்னா எண்ணி பார்க்குதல் அர்த்தம். அரபியில எண்ணி பார்க்கல், 1 2 என்பதாக என்றோமே, இந்த எண்ணி பார்த்தல் எதற்காக வேண்டி என்றது? நாட்களை எண்ணி எண்ணி கழிப்பது. இதான் சொன்னா என்ன அர்த்தம்? நாட்களை எண்ணி எண்ணி கழிப்பது. என்னுடைய இந்த வாழ்க்கை தான் இப்படி முடிஞ்சிருச்சு, இன்னும் எதிர்காலத்துல எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. ஒரு பெண் விதவி ஆயிட்டான்னு சொன்னா அதோட அவளுடைய வாழ்க்கை முடியல. இஸ்லாம் வேற ஒரு திருமணம் செய்ய வேண்டாம் என்பதாக சொல்லல. அதற்கு பிறகு அந்த பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது என்பதாக சொல்லி தருது. அந்த பெண் 4 மாதம் 10 நாள் முடிஞ்ச பிறகு உடனே நிக்கா செய்யலாம். 4 மாதம் 10 மாதம் முடிந்த பிறகு உடனே அந்த பெண் நினைத்தான் சொன்னா நிக்கா செய்யலாம். அதைத்தான் சொல்லி காட்டுது. இத்தா என்பது உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கையை நீங்கள் எண்ணி எண்ணி கழிப்பது, எண்ணி எண்ணி காத்திருப்பதற்கு பெயர் தான் இத்தாவாக இருக்கிறது என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டி தருகிறது. அருமையானவர்களே, அதே போல இந்த இடத்துல இன்னொரு சட்டத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். தலாக் விடப்பட்ட பெண்கள், ஒரு தலாக் 2 தலாக் விடப்பட்ட பெண்கள் அவங்க இத்தாவுடைய காலத்துல தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக இத்தாவுடைய காலத்துல அலங்காரம் செய்யக்கூடாது என்பதை கேள்விப்பட்டிருக்கணும். அலங்காரம் செய்யக்கூடாது என்பதை கேள்விப்பட்டிருப்போம். அது எந்த பெண்ணுக்கு, எந்த பெண்ணுக்கு அப்படின்னு சொன்னா, எந்த பெண்ணினுடைய கணவர் மௌத்தா போயிட்டாரோ அந்த பெண்மணி இத்தாவுடைய காலத்துல அலங்காரம் செய்யக்கூடாது. எந்த பெண்மணியினுடைய கணவர் வஃபாத் ஆயிட்டாரோ அந்த பெண்மணி இத்தாவுடைய காலத்துல அலங்காரம் செய்யக்கூடாது. அலங்காரம் செய்யக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? வெள்ளை சேலை கட்டி உட்காரணும் என்பது அல்ல. அலங்காரம் செய்யக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? தங்க ஆபரணங்கள் அணியக்கூடாது, அவ்வளவுதான். வளையல் அணியக்கூடாது, நெக்லேசுகள், செயின்கள் போன்ற விஷயங்களை அணியக்கூடாது. அதே போல கணவன் இருக்கும்போது பட்டாடை அணிஞ்சா இப்போ பட்டாடை அணியக்கூடாது, சாதாரணமான சேலையை உடுத்தலாம். இதுதான் அவர்கள் அலங்காரம் செய்யக்கூடாது என்பதற்கான அர்த்தம் என்பதாக இருக்கிறது. அலங்காரம் செய்யக்கூடாது என்பதற்கான அர்த்தம் என்பதாக இருக்கிறது. ஆக அலங்காரம். அதே போல இங்க மார்க்கத்தினுடைய இன்னொரு அற்புதமான விஷயம், அந்த பெண்மணி தன்னுடைய பத்தினித்தனத்தை வெளிப்படுத்தி காட்டுறார். தன்னுடைய பத்தினித்தனத்தை வெளிப்படுத்தி காட்டுறா. எப்படின்னு சொன்னா, இத்தனை நாளாக நான் என்னுடைய கணவனுக்கு அலங்கரித்து காட்டினேன், இத்தனை நாளாக நான் என்னுடைய கணவனுக்கு அலங்கரித்து காட்டினேன், நான் நல்ல சேலை உடுத்தினேன், அது யாருக்கு தெரியுமா? என்னுடைய கணவனுக்கு. நான் நல்லா அலங்கரித்து கொண்டேன், நல்ல நகைகளை போட்டேன், நல்லா அலங்கரித்து ஜோடித்து கொண்டேன், இது யாருக்கு தெரியுமா? என்னுடைய கணவன் என்னை பார்த்து ரசிப்பதற்காக வேண்டி. இஸ்லாமிய பெண்கள் இருக்கிறாங்களே, அந்நிய ஆண்களுக்காக வேண்டி அலங்கரிக்க மாட்டார்கள், தன்னுடைய கணவனுக்காக வேண்டி அலங்கரித்து காட்டுவாங்க. இப்படி என்னுடைய கணவனே மூத்தாயிட்டான், இப்ப நான் யாருக்காக வேண்டி அலங்கரிக்கிறது? இப்படி தன்னுடைய பத்தினித்தனத்தை வெளிப்படுத்தி காட்டுவதற்காக வேண்டி அலங்காரம் படுத்திக் கொள்ளாமல் இருப்பது என்பதாக சொல்லப்படுது. அதே போல தலாக் விடப்பட்ட பெண்கள், ஒரு தலாக் 2 தலாக் விடப்பட்ட பெண்கள் இத்தாவுடைய காலத்துல தன்னை அலங்கரித்துக் கொள்வது முஸ்தஹபாக இருக்கிறது. முதல்ல ஒரு விஷயம் வழங்கணும், தலாக் சம்பந்தமா ஒரு பயானை பேசணும். தலாக் இன்னைக்கு நிறைய பேருக்கு தலாக்குடைய சட்டங்களே தெரியறதில்லை. முதல் தலாக் சொல்லப்பட்டால், தலாக்குல 3 தலாக் இருக்கு. முதல்ல ஒரு தலாக் சொல்லணும், அப்புறம் 2 தலாக், அதுக்கப்புறம் தான் 3வது தலாக். முதல் தலாக்கோ இரண்டு தலாக்கோ சொல்லப்பட்டால் அந்த பெண்மணி யாருடைய வீட்டுல இருக்கணும்? கணவனுடைய வீட்டுல தான் இருக்கணும். இன்னைக்கு முதல் தலாக்கே சொல்லி அம்மாவுடைய போ உங்க அம்மா வீட்டுக்கு அதான் தலாக் சொல்லியாச்சுன்னு அமுச்சு விட்டுறாங்க. முதல் தலாக்கோ இரண்டாவது தலாக்கோ சொல்லப்பட்டால் அந்த பெண்மணி கணவனுடைய வீட்டுல தான் இருக்கணும். கணவனுடைய வீட்டுல ஏன் இருக்கணும்? எப்ப வேணாலும் கணவன் என்ன செய்யலாம்? மனைவியை மீட்டுக் கொள்ளலாம். எப்ப வேண்டுமானாலும் கணவன் மனைவியை மீட்டுக் கொள்ளலாம். அதனாலதான் அந்த முதலாவது இரண்டாவது தலாக்கில் மனைவி தன்னை அலங்கரித்துக் கொள்ளணும், தன்னை ஜோடித்துக் கொள்ளணும். எந்த அளவுக்கு? கணவன் தன்னின் மீது ஈர்ப்பு ஏற்படுகிற அளவுக்கு தன்னை ஜோடித்துக் கொள்ளணும். தன்னின் மீது ஈர்ப்பு ரசனை ஏற்படுகிற அளவுக்கு தன்னை ஜோடித்துக் கொள்ளணும். எதற்காக வேண்டி? இந்த நேரத்திலேயாவது என்னை மீட்டிக்கணும்னு சொல்லி, இப்படியாவது என்னை மீட்டிக்கணும்னு சொல்லி ஜோடித்துக் கொள்ளணும். ஆக தலாக்குடைய இத்தால ஒரு பெண்மணி தன்னை ஜோடித்துக் கொள்ளணும். கணவன் மூத்தாயிட்டான்னு சொன்னா அந்த இத்தால ஒரு பெண்மணி தன்னை அலங்கரித்துக் கொள்ளக்கூடாது என்பதாக மார்க்கம் சொல்லி தருகிறது. அது அருமையானவர்களே, அதே போல இத்தாவினுடைய ஆயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யதரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின், இத்தாவிலே உங்களுக்கு நன்மைகள் இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுறான். என்ன நன்மைகள்? உலமாக்கள் அதையும் சொல்லி காட்டுறாங்க. ஒரு பெண்ணுக்கு என்ன நன்மை இருக்குன்னு சொன்னா, முதலாவது விஷயம், அந்த பெண்மணி கர்ப்பமுற்றிருக்கிறாளா இல்லையா என்பதை பார்த்துக்கலாம். முதலாவது 4 மாதம் 10 நாள்ல ஒரு பெண்மணி கர்ப்பமுற்றிருக்கிறாளா இல்லையா என்பதை பார்த்துக்கலாம். இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வரலாம், அதுதான் ஒரு மாசத்திலே தெரிஞ்சிரும்ல, எதுக்கு 4 மாசம் 10 நாள்? ஒரு மாசத்திலே தெரிஞ்சிற போது எதுக்குங்க 4 மாசம் 10 நாள்? உலமாக்கள் அதையும் அற்புதமாக சொல்லி காட்டுறாங்க. ஒரு பெண்மணியினுடைய முழு கர்ப்பிணியினுடைய கால அளவுல சரிபாதி 4 மாசம் 10 நாள். முழு கர்ப்பத்தினுடைய கால அளவுல சரிபாதி 4 மாசம் 10 நாள். 4 மாசத்துல ஒரு குழந்தைக்கு ரூஹ் ஊதப்படுது. 4 மாதத்துல ஒரு குழந்தைக்கு ரூஹ் ஊதப்படுது. அதனாலதான் 4 மாசத்துக்கு பிறகு யாராவது அபார்ஷன் பண்ணாங்கன்னு சொன்னா அது இருக்குது ஒரு உயிரை கலைப்பது போலன்னு சொன்னாங்க. ஒரு உயிரை கொல்வது எப்படி பெரும் பாவமோ அதே போலதான் அபார்ஷன் செய்வது மிகப்பெரிய பாவம் என்பதாக உலமாக்கள் எழுதுறாங்க. ஆக 4 மாசத்துல ஒரு குழந்தைக்கு ரூஹ் ஊதப்படுது. மீதம் இருக்கக்கூடிய 10 நாள்ல அந்த குழந்தை கை கால்களை அசைக்க ஆரம்பிச்சிருது. இப்போ ஒரு பெண்மணிக்கு தெரிஞ்சிரும், தாய்க்கு தெரிஞ்சிரும், என் வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை அசைய ஆரம்பிச்சிருச்சு, என்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை அதை அசைய ஆரம்பித்து விட்டது, என் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லி அந்த தாய்க்கும் தெரிஞ்சிரும். அதே போல பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் தெரிஞ்சிரும். பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் தெரிந்துவிடும். ஒரு மாசத்துல 2 மாசத்துல சில பேர் மாசமா இருக்கிறதே தெரியாது, சில பேர் கர்ப்பமா இருக்கிறாங்களான்னு சொல்லி ஒரு மாசத்துல 2 மாசத்துல 3 மாசத்துல தெரியாது. ஆனா ஒரு 4 மாதம் மேல ஆயிடுச்சுன்னு சொன்னா இந்த பெண்மணி மாசமா இருக்கிறான்னு சொல்லி தெரிஞ்சிடும், இந்த பெண்மணி கர்ப்பமாக இருக்கிறா என்பது தெரிந்துவிடும். ஆக தாய் தந்தையர்களுக்கு, சொந்தக்காரர்களுக்கு, உற்றார்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்துவிடும். ஆக கர்ப்ப காலங்களை காத்திருக்க கர்ப்ப காலங்கள், கர்ப்பம் இருக்கிறதா இல்லையா என்பதை பார்ப்பதற்காக வேண்டி இத்தா என்பது இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போல இதுல இன்னொரு நன்மை என்னன்னு சொன்னா, கணவனுடைய உரிமை காப்பாற்றப்படுது. கணவனுடைய உரிமை காப்பாற்றப்படுது. உதாரணமா அந்த பெண்மனுடைய வயிற்றுல இருப்பது அந்த முதல் கணவனுடைய குழந்தை. இப்ப தெரியல அந்த பெண்மணி இப்போ இத்தா இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா, உதாரணமா வச்சுப்போம், முதலாவது மாசத்திலே வேற ஒரு நிக்கா பண்ணிட்டா, முதலாவது மாசத்திலே வேற ஒரு நிக்கா பண்ணிட்டா, அல்லது 4 மாசம் 10 நாள் இல்லாம ஒரு 2 மாசத்திலே வேற ஒரு நிக்கா பண்ணிட்டா, இப்போ 6 மாசத்துல அந்த குழந்தை பிறந்துருச்சுன்னு வைங்க. 6 மாசத்துல அந்த குழந்தை பிறந்துருச்சுன்னா இரண்டாவது கணவன் என்ன சொல்லுவான்? இந்த குழந்தை என்னுடையதல்ல என்று சொல்லுவானா இல்லையா? இந்த குழந்தை என்னுடையது கிடையாது, இது முதல் கணவனுக்கு உரிய குழந்தை. அருமையானவர்களே, எல்லா மக்களும் தனக்கு குழந்தை இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. என்னுடைய பெயரை சொல்லக்கூடிய என்னுடைய பிள்ளைகள் இருக்கணும், எனக்கு என்று சில வாரிசுகள் இருக்கணும். குழந்தை வேணான்னு யாருமே உலகத்தில் ஆசைப்பட மாட்டாங்க. எல்லாருமே எனக்கென்று சில வாரிசுகள் இருக்கணும், என் பெயர் சொல்லக்கூடிய சில பிள்ளைகள் இருக்கணும் என்பதுதான் ஆசைப்படுவாங்க. ஆக அந்த கணவனுடைய உரிமை பாதுகாக்கப்படுது. 4 மாசம் 10 நாள் அந்த பெண் கர்ப்பிணியாக இருந்தான்னு சொன்னா இது முதல் கணவனுக்குரிய குழந்தை, இது முதல் கணவனுக்குரிய குழந்தை. அந்த கணவனுடைய உரிமையும் பாதுகாக்கப்படுது. அதே போல உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க, மூணாவது நன்மை என்ன? அந்த குழந்தையினுடைய உரிமையும் பாதுகாக்கப்படுது. அந்த குழந்தையினுடைய உரிமையும் பாதுகாக்கப்படுது. உதாரணமா இத்தா இல்ல, அந்த பெண்மணி சீக்கிரம் திருமணம் முடிச்சிட்டா அப்படின்னு சொன்னா இப்ப இந்த குழந்தை யாருக்குன்னு தெரியாது. முதல் கணவன் அவங்க வீட்டுல போய் கேட்டா, நீ சீக்கிரம் திருமணம் முடிச்சிட்டியே, இது என்னுடைய மகனுடைய குழந்தை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இரண்டாவது கணவனுடைய வீட்டுல என்ன சொல்லிடுவாங்க? நீ இப்போ 6 மாசத்துல 7 மாசத்துல குழந்தையை பெற்று எடுத்துட்ட, எனவே இது என்னுடைய குழந்தை இல்லைன்னு சொல்லி இரண்டாவது கணவன் வீட்லயும் சொல்லிடுவாங்க. அப்போ ரெண்டு வீட்டிலும் இல்லாத அந்த குழந்தை என்ன ஆயிரும்? அனாதை குழந்தை ஆயிரும். அப்போ அந்த குழந்தையினுடைய உரிமையும் பாதுகாக்கப்படுது. இப்போ முதல் கணவனுக்கு உரியதாக இருந்துச்சுன்னு சொன்னா முதல் கணவனுடைய வீட்டில இருந்து சொத்துரிமை கிடைக்குது. அல்லது அந்த குழந்தை இரண்டாவது கணவனுடைய குழந்தையா இருந்துச்சுன்னு சொன்னா இரண்டாவது கணவனுடைய சொத்துல இருந்து உரிமை கிடைக்குது. அருமையானவர்களே, சொன்னாங்க உலமாக்கள், அந்த குழந்தையினுடைய உரிமையும் பாதுகாக்கப்படுகிறது. இதனாலதான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், யதரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின், இதிலே உங்களுக்கு நலன் இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுறான். அருமையானவர்களே, இப்படி மார்க்கத்துல ஆயிரம் ஒரு சட்டங்கள்ல ஆயிரம் ஆயிரம் அற்புதங்கள் பொதிந்திருக்கிறது, ஆயிரம் ஆயிரம் நுணுக்கங்கள் பொதிந்திருக்கிறது. இது யார் விளங்க முடியும்? யார் தீனுடைய சட்டத்தினுடைய ஆழம் தெரிந்தவர்கள் தான் இந்த சட்டங்கள் எல்லாம் விளங்க முடியும். இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கிறதே ரொம்ப மோசமான காலகட்டம். வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப மோசமான காலகட்டம். இன்னும் நம்முடைய வாழ்க்கையை எந்த சட்டங்களும் தெரிஞ்சுக்காம அப்படியே மேல் புல் மேயற மாதிரி அப்படியே பட்டும் படாத மாதிரி வாழ்க்கையை கழிச்சிட்டு போயிட்டோம்னு சொன்னா உலகத்துல எந்த விதமான நன்மையும் கிடையாது. சட்டங்கள் தெரிந்து அமல் செய்வதனாலதான் எல்லா நம்ம நன்மைகளும் இருக்கிறது, நம்முடைய தீனுடைய சட்டங்களும் பாதுகாக்கப்படும். இல்லைன்னு சொன்னா கண்டவன் தான் நம்முடைய சட்டங்களை விமர்சிக்க ஆரம்பித்து விடுவான். எனவே வல்ல ரஹ்மான் சட்டங்களை தெரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.